லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபேன் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இவ்வழக்கில் சிபிஐ நியாயமான விசாரணை நடத்தவில்லை என தெரிவித்தனர். எந்தவொரு அதிகாரியும் தவறு செய்யவில்லை என எவ்வாறு அறிக்கை தாக்கல் செய்ய முடியும் என்று சிபிஐக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டது முன்கூட்டியே திட்டமிட்டதாக தெரிகிறது எனவும் நீதிபதிகள் கூறினர். ஒரு தொழிலதிபர் விரும்பியதால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த நீதிபதிகள் அதற்கு போலீசார் உடந்தையாக செயல்பட்டதாகவும் குறிப்பிட்டார். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் தொடர்புடைய உயர் அதிகாரிகளின் சொத்து விவரங்களை விசாரிக்க லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டுள்ள நீதிபதிகள் இரண்டு வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.